மிகவும் பழைய காலத்தில் பாண்டவர்கள் காட்டில் வாழ்ந்தனர். அவர்கள் சாப்பாட்டிற்காக பல நேரம் கஷ்டப்பட்டனர். அவர்களது மனைவி திரௌபதி மிகவும் சோகமாக இருந்தாள். அவள் இறைவன் கிருஷ்ணரிடம் அழுது பிரார்த்தனை செய்தாள். என் கணவர்கள் பசி கொண்டிருக்கிறார்கள், சாப்பாடு இல்லை, தயவு செய்து உதவி செய்யுங்கள். சிறிது நேரத்தில் கிருஷ்ணர் வந்தார், புன்னகையுடன். அவர் கேட்டார், திரௌபதி, உங்களிடம் சாப்பாடு இருக்கிறதா? திரௌபதி சொன்னாள், ஒன்றுமில்ல கிருஷ்ணா, வெறும் பாத்திரம்தான். கிருஷ்ணர் அந்த பாத்திரத்தை பார்த்தார். அதில் ஒரு சிறிய அரிசி துகள் இருந்தது. அவர் அதை எடுத்து சாப்பிட்டார். அந்த நிமிடத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. அந்த பாத்திரம் ஒளிவிட்டது. அது ஒரு அட்சய பாத்திரமாக மாறியது. அது ஒருபோதும் காலியாகாது. அந்த நாள் முதல் திரௌபதி அனைவருக்கும் சாப்பாடு கொடுக்க முடிந்தது. இந்த அதிசயம் நடந்த நாளே atchayatridhi, முடிவில்லாத ஆசீர்வாதத்தின் நாள். பாடம்: நாம் இறைவனை மனமுழுக்க வேண்டினால் அவர் நிச்சயமாக உதவுவார். ஒரே ஒரு அரிசி துகள் கூட நம்பிக்கையுடன் கொடுத்தால் பெரிய அதிசயமாக மாறும்.